ஓஎம்ஆர் சாலையில் சாலை விபத்துகளை தவிர்ப்பதற்காக யமதர்மராஜா வேடமிட்டு செம்மஞ்சேரி போக்குவரத்து போலீசார் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் அவ்வழியாக சென்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் விழிப்புணர்வில் பங்கேற்று யமதர்மராஜா வேடமிட்டவர்கள் மற்றும் போக்குவரத்து போலீஸ்காரர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் வருடந்தோறும் ஜனவரி மாதம் நடைபெறுகிறது. இந்நிலையில் சென்னை செம்மஞ்சேரி போக்குவரத்து காவல் நிலையத்தின் சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து சோழிங்கநல்லூர் முக்கிய பிரதான சாலைகள் வழியாக பேரணியாக சென்றனர். அப்போது பைக் ஓட்டுபவர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்திருப்பவரும் தலைக்கவசம் அணிய வேண்டும், ஆட்டோவில் அதிக பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடாது, பேருந்தின் படிக்கட்டில் ஆபத்தான பயணம் மேற்கொள்ளக்கூடாது, சாலை விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி சென்றனர். இதில் அவ்வழியாக சென்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் விழிப்புணர்வில் பங்கேற்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். இப்பேரணியை பள்ளிக்கரணை போக்குவரத்து உதவி கமிஷனர் சுந்தர்ராஜ், செம்மஞ்சேரி போக்குவரத்து ஆய்வாளர் கருணாகரன், சோழிங்கநல்லூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் சோழிங்கநல்லூர் சிக்னல் சந்திப்பு வழியாக தலைக்கவசம் அணியாமல் பைக்குகளில் வந்தவர்களுக்கு புதிதாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு தலைக்கவசம் அணிவித்து அனுப்பினர். மேலும் சாலை பாதுகாப்பு குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினர்.